அக்னிஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்ற திருவண்ணாமலை திருக்கோயிலில்
ஒய்டா வச்சுங்கப்பா செக்ரட்டரி.
ஆண்டு கணக்கு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, மாத கணக்கு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, திருவிழா காலங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடி வருவதை யாரும் மறுக்க முடியாது. இந்த திருக்கோயிலை ஒட்டி பெருமளவு மக்கள் வாழ்கின்ற பகுதியும் ஒருங்கிணைந்திருப்பதால் ஒரு சில நாட்களில் திருவிழா நாட்களில் வருகின்ற கூட்டங்களைப் போல் பௌர்ணமி போன்ற நாட்களில் தற்பொழுது பெருமளவு பக்தர்கள் வருகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அவர்களுக்கு திருக்கோயில் சம்பந்தப்பட்ட பணியை நீங்களும் அறநிலையத்துறை அமைச்சரில் ஒருவராக இருந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கும் பக்தர்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, உணவு வசதி, கிரிவலப்பாதைக்கு தேவைப்படுகின்ற சாலைகள் போன்ற பல்வேறு பணிகளை தான் சார்ந்திருக்கின்ற அறக்கட்டளையின் சார்பிலும் உபயதாரர்கள் சார்பிலும் பல்வேறு பணிகளை கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் நிர்வாக அனுமதியோடு ஒரு சில பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் ஏவா வேலு அவர்கள் தலைமையில் துறையிட அமைச்சர் என்ற வகையில் நானும் எங்கள் துறையுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களும் எங்கள் துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து பல்வேறு புதிய திட்டங்களுக்கு இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதலோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவோடு செயல்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதில் முதலில் பிரேக் தரிசனத்தை கொண்டு வருவதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். திருக்கோயிலுடைய தரிசன நேரத்தை நம்முடைய மூத்த அர்ச்சகர் அன்பிற்கினிய ரமேஷ் குருக்கள் அவர்கள் மற்றவர்களோடு இணைந்து தரிசன நேரத்தை நீட்டிக்க வேண்டும் என்று அன்பிற்கினிய அருமையண்ணன் ஏவா வேலு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். கூடுகின்ற கூட்டத்திற்கேற்றாற்போல் தரிசன நேரத்தை அதிகமாக்குவதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். நிச்சயமாக அர்ச்சகர்களும் அதற்கு ஒத்துழைப்பார்கள். அதேபோல் பிரேக் தரிசனம் நேரம் அர்ச்சக தரிசன நேரத்தை கூட்டுகின்ற அந்த நேரங்களில் பிரேக் தரிசனத்தை கொண்டு வரலாம் என்று அருமை அண்ணன் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். அதேபோல் 50 ரூபாய் கட்டணத்தை 100 ரூபாயாக உயர்த்துவதென்று இன்றைய கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த 100 ரூபாய் கட்டணத்தை கூட சமீபத்தில் திருச்செந்தூரிலே ஏற்படுத்தியிருப்பதை போல் கியூலைன் வரிசையை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இருக்கைகள் அமைப்பதோடு அங்கே கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, திருக்கோயிலில் நடைபெறுகின்ற உற்சவங்கள் போன்றவற்றை தொலைக்காட்சியிலே அமர்ந்த இடத்தில் பார்க்கின்ற ஒரு வசதியை ஏற்படுத்த ஏற்கனவே அவர் ஒரு வரைவு திட்டத்தை தயாரித்து வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கையில் அமர்கின்ற நபர்களுடைய எண்ணிக்கை மாத்திரம் 100 ரூபாய் கட்டணத்தில் கிட்டத்தட்ட 2000 பேர் அமர்கின்ற வகையில் தற்போது அதற்குண்டான பணிகளை நடத்தி வருகின்றோம். அதேபோல் பொது வரிசை முக்கியமான அந்த விளக்கேற்றி கோபுரத்தை தரிசனம் செய்கின்ற அந்த இடத்தை முழுமையாக தூய்மை பகுதியாக்கி விளக்கு ஏற்றுவதற்கு 2 இடங்களை ஒதுக்கி தந்து விளக்கு ஏற்ற ஏற்ற அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்காக கூடுதல் பணியாளரை நியமிக்க சொல்லியிருக்கின்றார். அதையும் நிறைவேற்ற இருக்கின்றோம். பொது வரிசையினுடைய நீளத்தை அதிகப்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்குண்டான பணிகளையும் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதோடு திருக்கோயில் நடக்கின்ற அபிஷேகம் போன்ற நேரங்களில் காலதாமதம் ஏற்படுகின்ற பொழுது வெளிமாநிலத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு புரிந்து கொள்வதற்காக அனைத்து இடங்களிலும் ஒலிபெருக்கியின் வாயிலாக ஒலிபெருக்கியிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் அனைத்து இடங்களிலும் ஒளிபரப்பாகின்ற சூழலில் ஒரு நல்ல சிஸ்டத்தை ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்த அருமை அண்ணன் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். அதையும் ஏற்படுத்த இருக்கின்றோம். கோயிலை சுற்றி அதிக இடங்களில் LED திரைகளை அமைக்க உத்தேசித்திருக்கின்றோம். திருக்கோயில் நடக்கின்ற விசேஷங்கள், திருக்கோயில் நடக்கின்ற தினந்தோறும் அபிஷேகங்களை மக்கள் எங்கிருந்தாலும் அதை பார்க்கின்ற அளவிற்கு LED வசதியை ஏற்படுத்தி தர உத்தரவிட்டிருக்கின்றார். அதேபோல் வெளிமாநிலத்திலே இருந்து வெளிநாட்டிலே இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஒருங்கிணைப்பதற்காக ஒரு PROவை நியமிக்க அருமை அண்ணன் அவர்கள் இப்போது ஆலோசனை கூறியிருக்கின்றார். அதேபோல் மக்கள் தொடர்பு அதிகாரி பொதுவாக அனைவரையும் ஒருங்கிணைக்க ஒருவரை நியமிக்க சொல்லியிருக்கின்றார்கள். வருகின்ற பக்தர்கள் ஒரு சில நேரங்களில் அதிக கட்டணம் செலுத்தி விடுதிகளில் தங்குகின்ற ஒரு சூழ்நிலையை குறைக்கின்ற நோக்கத்தோடு ஏற்கனவே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிலுவையில் இருந்த திருவண்ணாமலை பக்தர்கள் கூடத்தை, பக்தர்கள் தங்கும் கூடத்தை விரைவுபடுத்தி இப்பொழுது பக்தர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கியிருக்கின்றோம். கூடுதலாக இன்னொரு பக்தர்கள் கூடுதல் கட்டிடத்தை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு நம்முடைய அண்ணன் அவர்கள் பரிந்துரையோடு முதலமைச்சர் ஒப்புதல் தந்து ஒப்பந்தங்கள் நிறைவு பெற்றிருக்கின்றது. கூடிய விரைவில் அதையும் துவங்க திட்டமிட்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு பக்தர் வசதியை கூட்ட முடியுமோ அந்த அளவுக்கு விரைவுபடுத்தி பக்தர் வசதியை கூட்டுவோம். இந்த திருக்கோயில் மாத்திரம்தான் நிர்வாகமும் மற்ற துறைகளும் அர்ச்சகர்களும் ஒருங்கிணைந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருகிறோம். இன்னும் கூடுதலான வசதிகளை அதிக அளவு நாளுக்கு நாள் கூடுகின்ற பக்தர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒரு 20 ஆண்டுகளுக்கு திட்டமிடப்பட்டு பெருந்திட்ட வரை ஒன்று அருமையண்ணன் மாவட்ட அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தலைமையிலே தீட்டப்பட்டு வருகின்றது. 200 கோடி ரூபாய் செலவில் அந்த பெருந்திட்ட வரைவை செயல்படுத்துவதற்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து அதற்குண்டான பணிகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள் துவக்கதற்குண்டான திட்டமிடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அண்ணாமலையார் கோயில் அறங்காவலர் குழுவுடைய காலம் முடிந்து விட்டது, 3 ஆண்டுகள். புதிதாக அறங்காவலர் குழு நியமிக்கப்படுமா?
அறங்காவலர் குழுவை பொறுத்தளவில் உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு பல்வேறு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றது. அதுவும் 46(3) என்ற சட்டப்பிரிவில் இருக்கின்ற இந்த கோயிலுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் இருக்கின்ற கோயில்களுக்கு நிறைய சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கின்றது. அந்த அறங்காவலர் குழுவுடைய காலம் தற்பொழுதுதான் முடிவுற்றிருக்கின்றது. கடந்த முறை அறங்காவலர் குழு நியமிக்கப்பட்டதிலே சில சர்ச்சைகள் இருந்து நீதிமன்றம் வரையில் சென்றிருக்கின்றது. ஆகவே முறையாக வருகின்ற அனைத்து மனுக்களையும் பரிசித்து எவ்வளவு விரைவாக அறங்காவலர் குழுக்களை நேர்த்தியான நீதிமன்றம் வழிகாட்டியிருக்கின்ற நெறிமுறைகளுக்கு உட்பட்டு நியமிப்பதற்குண்டான முடிவினை மேற்கொள்வோம். தற்காலிகமாக தற்காலிக ஏற்பாட்டாக ஒரு சில நாட்களில் துறையும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் ஒருங்கிணைந்து கலந்து பேசி நிச்சயமாக முடிவெடுப்போம். இந்த அறங்காவலர் குழு நியமனம் தாமதப்படுவதால் எந்த நிர்வாகம் எந்த வகையிலும் ஸ்தம்பிக்காது என்ற உறுதியையும் உங்களுக்கு அளிக்கின்றோம்.
சார், பௌர்ணமி தீப திருநாள்ல உள்ளூர் மக்கள் வந்து கடுமையா வந்து கோயிலுக்கு போக முடியாத சூழல் இருக்கு. இப்போ வந்து வெளி மாநிலத்திலிருந்து அதிகமான பக்தர்கள் வர்றதுனால உள்ளூர் மக்களுக்கான முன்னுரிமை
யாதும் ஊரே யாவரும் கேளீர். உள்ளூர் மக்கள் வெளியூர் மக்கள் என்று பிரிக்காதீர்கள். இங்கே இருக்கின்ற மக்கள் நல்ல உணர்வோடு நல்ல ஒத்துமையோடு சுமூகமாக இருக்கின்றார்கள். உள்ளூர் மக்கள் எப்பொழுது வந்தாலும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நிர்வாகத்துடைய பொறுப்பு, அதேபோல் அர்ச்சகருடைய பொறுப்பு. அவர்கள் சுபிட்சமாக சுகமாக இறை தரிசனம் செய்வதற்கு எந்த தடங்களையும் ஏற்படுத்த மாட்டோம்.
நான் வார விடுமுறை நாட்கள் இருக்குண்ணா, வார விடுமுறை நாட்கள், இந்த மாதிரி லீவு நாட்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட 4 அரசு துறை, அந்த துறையை சேர்ந்தவங்க தங்களுக்குன்னு ஒரு
கட்டுப்படுத்துவதற்காகத்தான் தற்பொழுது அனைவரையும் ஒருங்கிணைந்து ஒரு PROவை, மக்கள் தொடர்பு அதிகாரியை திருக்கோயில் நியமிக்க இன்றைக்கு அருமை அண்ணன் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார். துறையின் சார்பிலும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலும் ஒரு PROவை நியமிக்கின்றோம். அதேபோல் ஒரு கூடுதல் துணை ஆணையாளரை இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் புதிதாக ஒரு பதவியை உருவாக்கி ஒரு கூடுதல் துணை ஆணையாளரை நியமிக்கின்றோம். இந்த கோயிலை பொறுத்தளவில் பணியிடங்கள் எதுவும் காலியாக இல்லாமல் முழுமையாக நிரப்பிட இன்றைக்கு நம்முடைய துறையுடைய செயலாளர் ஆணையாளர் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். ஆகவே இந்த திருக்கோயிலுக்கு தேவையான அளவிற்கு பணியாளர் நியமிக்கப்படுவார்கள். கூடுதல் பணியாளரையும் நானும் எங்கள் மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன் ஏவாவேலு அவர்களும் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கும் அனுமதி வாங்குவோம். மேலும் திருக்கோயிலுக்கு தற்போது கட்டப்படுகின்ற கியூ லைன் காம்ப்ளெக்ஸ், அதேபோல் வரிசையினுடைய நீளத்தை அதிகப்படுத்துகின்ற பொழுது தேவைப்படுகின்ற பணியாளர்களையும் பணியிடங்களையும் நிரப்புவதற்கு அருமையண்ணன் ஏவாவேலு அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். அதையும் முறைப்படுத்துவோம். ஒரு 3 மாத காலத்திற்குள் இன்றைக்கு பக்தர்கள் இருக்கின்ற பல்வேறு சிரமங்கள் நிவர்த்தி செய்வோம் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், தொடர்ந்து மூலஸ்தானத்துடைய வீடியோக்கள் சமூக வலைதளம் பரவிட்டு வருது. அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் என்னங்க?
செல்போன்களை ஒரு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர முடிவு செய்திருக்கின்றோம். இதை சொல்ல வேண்டாம் என்று நினைத்தோம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தெய்வம் சார்ந்திருக்கின்ற அமைந்திருக்கின்ற கருவூலத்தை சுத்தம் செய்வதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். தற்போது ஒரு வாரத்துக்கு முன்பாக அம்பாள் சந்நிதியை முழுமையாக கருவறையில் கருப்பு படிந்திருந்த அனைத்தையும் சுத்தம் செய்து 1.5 டன் கருப்பை வெளியேற்றிருக்கின்றோம். ஆலய தூய்மை, ஆலயத்தினுடைய பிரகார தூய்மை, ஆலயத்திற்கு வருகின்ற இறையன்பர்களுடைய மன தூய்மை அனைத்தையும் நிச்சயம் இந்த அரசு பாதுகாக்கும்.
சார், அண்ணாமலையார் கோயில்ல செல்போனுக்கு தடை உண்டா?
ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். முடிந்த அளவிற்கு செல்போனை இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பக்தர்களும் வருகின்றார்கள், வெளி மாநிலத்திலிருந்து வருகின்ற பக்தர்களும் வருகின்றார்கள். கோயிலுடைய பிரகாரம் ஒரு குறுகிய அளவில் இல்லை, பரந்து விரிந்து இருக்கின்றது. எங்காவது யாராவது தவறிவிட்டால் அவர்களை கண்டுபிடிப்பதற்கு அதிக சிரமங்கள் உண்டாகின்றது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இன்றைக்கு கலந்தாலோசித்திருக்கின்றோம். இறுதி முடிவை நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள். அதிக நாட்கள் நீடிக்காது. ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் அனைத்து சாதக பாதகங்களையும் ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவை எடுப்போம்.